இந்த மீட்டிங் எவ்வளோ வேல்யூ, முழு பரலோகம் இதுக்கு மேலே நோக்கமாக இருக்கு. யோசேப்பு தூங்கிட்டு இருந்தான் ஒரு நாள் இரவுல. அதே சிறைச்சாலை வாழ்க்கை தான். ஒரு நாள் எப்பவும் போல தூங்கிட்டு இருந்தான். எல்லாம் சொல்லுங்க, எப்பவும் போல வரோம், எப்போ போல வரோம், எப்போ போல போகிறோம். ஆனால் அந்த நைட் அவன் தூங்கி எந்திரிக்கும் போது அடுத்த நாள் வேற ஒரு அரண்மனையில் தூங்கி எந்திரிப்போன்னு நினைக்கல அவன். சொல்லுங்க, ஒன் டே மேஜிக். கிறிஸ்டியன் லைஃப்னாலே மேஜிக் தான். ஏன் லைஃப் ஃப்ளரிஷ் ஆகலை? ஏன் டெஸ்டினி ரீச் பண்ணல? லாஜிக்காக ஓடுறோம். இங்க லாஜிக்கா இருக்கிறவன் தேவையில்ல, பைத்தியத்தை போல மேஜிக்கை நம்புறவன் தான் தேவை. எனக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை, நீ அநேக தேசங்களுக்கு. இப்ப அவர் சொல்லும்போது அந்த வார்த்தை மாம்சமா இருக்குதா இல்ல ஆவியா இருக்கா? ஆனா இருக்கு. எல்லாம் சொல்லுங்க. அவர் உலகத்தில் இருப்பதை அவர் சொல்லுகிறார். இதுதான் உன் ஃபியூச்சர் சுந்தரி, நீ தேசங்களுக்கு கடன் கொடுப்ப. லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷனுடைய ரகசியம் என்னன்னா இமேஜினேஷன். உன்னுடைய கற்பனை தான் உன் வாழ்க்கையில தேவன் சொன்னதை மாம்சமாக்குகிற எபிலிட்டி. ஷார்ட் டைம் மேனிஃபெஸ்டேஷன் இருக்கு, லாங் டைம் மேனிஃபெஸ்டேஷன் இருக்கு. எதையாவது ஒன்றை குறித்து நீ கற்பனை செய்திருப்பாய் என்றால் நீ கற்பனை செய்திருப்பதை உன்னிடத்தில் நீ ஈர்க்கிற சக்தியை அடைகிறாய். என்ன வேணா இமேஜின் பண்ணு, எல்லாம் முடிக்கப்பட்டிருக்கு, உனக்கான எல்லாம் முடிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ அதை நீ பார்க்க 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 நீ பார்ப்பதை ஈர்த்து கொள்ளுகிற திறனுடையவளாய் மாறுகிறாய்.
பெரிய காரியம் செய்திருக்கார் ஆண்டவர் என் வாழ்க்கையில். ரீசெண்டாக ஒரு 1 மந்த்தாக ஜாப் இல்லாமல் இருந்தேன். ஆல்ரெடி ஒரு ஜாபில் இருந்தேன். அது ஒரு சில காரணத்தினால அதை மூட வேண்டியதாகிடுச்சு. அதனால் ஆண்டிக்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி 1 மந்த்தாக ஜாப் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் நான் வந்து கிவிங்கில் வந்து கனெக்டடாக இல்லை, டைத்லாம் அவ்வளோவா கொடுக்கல. ஸோ ஆண்டி அதை என்கிட்ட புரிய வச்சுருந்தாங்க. ஸோ என்கிட்ட ஒரு 10K இருந்தது. அதை வச்சு தான் நெக்ஸ்ட்டு ஜாப் தேடணும்னு வச்சுருந்தேன். ஸோ அதை மொத்தமாக வந்து நான் வந்து காணிக்கையாக ஆண்டவருக்காக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த UNLOCK சீரீஸில் வந்து செய்தி கேட்டிருந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் மேனிஃபெஸ்டேஷனாக வந்து இப்போ ஒரு ஜாப் கிடைக்கும், பாண்டியிலேயே ஒன்று கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி விசுவாசிச்சிருந்தேன். அதேமாரி ஒருத்தவங்க பாண்டியிலேருந்து ஒரு இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அவங்கள தான் கூப்பிட்டாங்க. நான் எதுவுமே எஃபோர்ட் போடல. ஸோ அவங்க உள்ளே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ்லாம் வந்து இந்த ஐடி கார்டை காட்டி இந்த டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறதெல்லாம் பார்த்துருந்தேன். ஸோ அதேமாரி நானும் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி ஐடி கார்டு காட்டிட்டு நானும் உள்ளே போகணும் அப்படின்ற மாதிரிலாம் நானும் ட்ரீம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதேமாதிரி ஆண்டவர் வந்து பெரிய காரியம் செய்திருக்கார். இந்த திங்கைம்லேருந்து நான் ஜாப் ஜாயின் பண்ண போகிறேன். அதேமாரி அடுத்து நெக்ஸ்ட்டு சண்டே சர்வீஸ் அப்போ ஆன்ட்டியை பார்க்கும்போது ஒரு ஜாபோடு வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி விசுவாசிச்சிருந்தேன். அதேமாரி இப்போ நெக்ஸ்ட் வர சண்டே வந்து ஆண்டியை பார்க்கும்போது ஒரு ஜாபோடு இருக்கிறேன். ஸோ அது ஆண்டவருக்கு நன்றி.